சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகையின் பார்வையில் எங்கள் கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக, நீங்கள் தெற்கை சீனாவுக்கு கொடுங்கள், வடக்கு கிழக்கை இந்தியாவிற்கு விடுங்கள், பாராளுமன்றில் கூறினார் செல்வம் எம்பி. தென்னிலங்கையை சீனாவிற்கு கொடுங்கள், வடக்கு கிழக்கை இந்தியாவிடம் கொடுங்கள், நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம். பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியதை மறந்துவிட்டு இந்தியாவிற்கு எதிராக பேசக்கூடாதென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினரும் செலோ தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார் என்பது இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள், அரியாலை மனித புதைகுழியில் நேற்று 4 எலும்பு கூடுகள் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. அரியாலை சித்துபாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 56 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து சர்வதேச விசாரணைகளுக்கான சாட்சியமே செம்மணி புதைகுழி, ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு என்ற செய்தியும், அரியாலை மனித புதைகுழி நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு அரசு முழுமையான ஆதரவு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அரியாலை மனித புதைகுழி தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்தவருக்கு அச்சுறுத்தல் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. அரியாலை விடயம் குறித்து நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்த குறித்த மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினரான கிருபாகரன் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ளார். நேற்று அரியாலை மனித புதைகுழி அருகே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் செம்மணி தொடர்பாக காணக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள், நயினை அம்மனுக்கு இன்று தேர் என்ற ஒரு செய்தி. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் தேர் திருவிழா இன்று புதன்கிழமை காலை நடைபெற உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அமெரிக்காவின் தீர்வு வரி சாதகமான தீர்வு கிடைக்கும், அரசாங்கம் நம்பிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், அமெரிக்கா உலக நாடுகளுக்கு விதித்துள்ள பரஸ்பர தீர்வு வரி பற்றி மாறுபட்ட பல கருத்துக்கள் குறிப்பிடப்படுகின்றன. இந்த வரி இலங்கைக்கு மாத்திரம் விதிக்கப்படவில்லை என்பதை எதிர்க்கட்சிகள் நினைவில் வைத்துக் கொள்ளப்பட வேண்டும். தீர்வு வரி தொடர்பில் அமெரிக்காவிடம் வெகு விரைவில் இருதரப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும், சாதகமான தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என பொருளாதார திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள், ஓமந்தை அரச காணியில் விகாரை போலீசாரின் முயற்சி நிறுத்தப்பட்டது என்ற ஒரு தலைப்பில் ஒரு செய்தி. ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள அரச காணிக்குள் ஓமந்தை போலீசார் அத்துமீறி சென்று துப்புரவு செய்து அதில் விகாரை அமைக்க மேற்கொண்ட முயற்சி நேற்று மதியம் 12 மணியளவில் அப்பகுதியில் கூடியவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஓமந்தை அரச காணியில் போலீசாரின் துப்புரவு பணி நிறுத்தம் அமைச்சர் ஆனந்த விஜயபால என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
பாரிய வனப்பகுதியை அழித்து தமிழ் மக்களின் நிலம் அபகரிப்பு, ரவிகரன் எம்பி நேரில் பார்வை என்று அந்த வனப்பகுதி அழிப்பு தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட வெடிச்சக்கல்லு கிராம அலுவலகர் பிரிவில் திருவச்சகுளத்தின் கீழான தமிழ் மக்களின் வயல் நிலங்கள் பெரும்பான்மை இனத்தவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதுடன் மகாவலி திட்டத்திற்கான சுமார் 1000 ஏக்கர் வரையான வனப்பகுதிகளும் பெரும்பான்மை இனத்தவர்களால் அழிக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற 1200 கோடி 1200 கிலோ பீடி இலைகள் மீட்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இரத்த புற்றுநோய் காரணமாக வடமராட்சி மாணவி உயிரிழப்பு. இரத்த புற்றுநோய் காரணமாக வடமராட்சியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் கொழும்பில் உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து டிப்பர் மீது போலீசார் சூடு என்ற தலைப்பிலும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிறுவருக்கு எதிரான வன்முறை முறையிட தொலைபேசி இலக்கம் என்ற ஒரு செய்தி. சிறுவர்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகள் தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்கு போலீஸ் சிறுவர் மகளிர் பணியகத்தின் 109 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சிறுவர்களை யாசகம் மற்றும் கடினமான தொழில்களில் ஈடுபடுத்துதல், துன்புறுத்தல், துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் போலீசாருக்கு உடனடியாக தகவல் வழங்குமாறு போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தடை உத்தரவையும் மீறி வவுனியாவில் அடாத்தாக காணி பிடிக்கும் போலீசார் சபையில் அர்ச்சுனா எம்பி சுட்டிக்காட்டுன்ற செய்தியும், நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் உள்ள அனைத்து விடுதிகளும் பதிவு செய்ய வேண்டும். நல்லூர் பிரதேச சபை ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து விடுதிகளையும் எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு முன்னர் பதிவு செய்ய வேண்டும் எனவும் தவறுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதேச சபை தவிசாளர் மயூரன் அறிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் ஓமந்தே போலீசார் தனியார் காணிகளுக்குள் நுழைய தடை, வவுனியா பிரதேச செயலாளர் அதிரடி உத்தரவு என்ற செய்தியும், யாழ் இந்திய துணை தூதுவருடன் காரைநகர் பிரதேச சபையினர் சந்திப்பு என்று அது தொடர்பான புகைப்படங்களும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆனந்தவர்மன் பிணையில் விடுவிப்பு. ஒரு வருடத்திற்கும் மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவர் ஆனந்தவர்மன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக ஆனந்தவர்மன் கைதாகியிருந்தார். CID-யினரால் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட நிலையில் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்து நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன் பின் வவுனியாவில் அவர் வசித்து வந்தவுடன் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பின் தலைவராகவும் செயல்பட்டு வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்த ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் உயிரை காப்பாற்றிய பஸ் நடத்துனருக்கு விருது என்றொரு செய்தி. குருநாகலில் பஸ் விபத்தை தடுக்கவும் மாணவிகளின் உயிரை காப்பாற்றவும் சாதுரியமாக செயற்பட்ட பாடசாலை பஸ்ஸின் நடத்துனர் ஒருவருக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து புதையல் தோண்டிய ஐவர் கைது. தெனியாய மெதிரிப்பிட்டியவில் உள்ள ஒரு வீட்டின் பின்னால் உள்ள நிலத்தில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் 5 நபர்களும் அதற்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் நேற்று கைது செய்யப்பட்டதாக தெனியாய போலீசார் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முச்சக்கர வண்டி விபத்து, 2 பெண்கள் உட்பட 3 காயம் என்ற ஒரு தலைப்பிலும் ஒரு செய்தி. நெல்லிற்கான உத்தரவாத விலை என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. அரசாங்கத்தின் நெல் கொள்முதல் திட்டம் மற்றும் 2024 சிறுபோகத்திற்கான உத்தரவாத விலை தொடர்பான முக்கிய விவரங்களை விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெளிவுபடுத்தியுள்ளார். விவசாயிகளை ஆதரிப்பதையும் நியாயமான சந்தை நிலைமையை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டு அரசாங்கம் நெல் கொள்முதலுக்கான உத்தரவாத விலைகளை ஏற்கனவே அறிவித்துள்ளது. குறித்த அறிவித்தலின்படி நாட்டு நெல் 1 கிலோகிராம் 120 ரூபாவிற்கு வாங்கப்படும். சம்பா நெல் 1 கிலோகிராம் 125 ரூபாய், கீரிச்சம்பா நெல் ஒரு கிலோகிராம் 132 ரூபாய். 2025ஆம் ஆண்டு ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக அரசாங்கம் ஈரமான நெல்லுக்கான உத்தரவாத விலைகளையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது அத்தகைய திட்டத்திற்கான முதல் முறையாகும். ஈரமான நெல்லிற்கான உத்தரவாத விலைகள் நாட்டரிசி 1 கிலோகிராமுக்கு 102 ரூபாய், சம்பா அரிசி 1 கிலோகிராமுக்கு 105, கேரிச்சம்பா நெல் ஒரு கிலோகிராமுக்கு 112 என குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் சிறுவனின் உயிரை பறித்த ரம்புட்டான் என்ற ஒரு செய்தி. அம்பாந்தோட்டை மித்தனிய பல்லேலியில் உள்ள ஜுலம்பிட்டிய பகுதியில் ரம்புட்டான் விதை சிக்கி 5 வயது சிறுவன் ஒருவன் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். வலஸ்முல்ல ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிறுவன் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இனப்படுகொலை காரணமாக கனடாவில் தமிழர் சுமக்கும் வலியை உணர்கிறேன், அந்நாட்டு பிரதமர் மார்க் ஹார்னி. இனப்படுகொலை காரணமாக கனடாவில் வாழும் தமிழ் மக்கள் சுமக்கும் வலியை நான் புரிந்து கொள்கிறேன் என கனடா பிரதமர் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் கனடா தமிழர்களுக்கு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரிக்கும் எதிராக முன்னெடுக்கப்பட்ட இனவெறி பிரச்சாரங்களை தொடர்ந்து கனடா பிரதமர் கனடா தமிழர்களுக்கான தனது ஆதரவை வெளியிட்டுள்ளார். கனேடிய தமிழர்களின் தேசிய அவைக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் தமிழ் கனடியர்கள் சுமக்கும் நீடித்த வலி மற்றும் பேரதிர்ச்சியை நான் உணர்ந்து கொள்கிறேன் என கனடா பிரதமர் தெரிவித்துள்ளார். கனடா தமிழர்கள் இனப்படுகொலை காரணமாக எதிர்கொண்ட வலி, இழப்பு, பேரழிவு ஆகியவற்றை நான் புரிந்து கொள்கிறேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் 5000 போலீசாரை உடனடியாக ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை என்ற ஒரு செய்தியும், 2027ஆம் ஆண்டு முதல் சொத்து வரி அறிமுகம், சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் கொலை ஆட்கடத்தல் விவகாரம், இனிய பாரதியின் சாரதி கைது என்ற ஒரு தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தராக கருதப்படும் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் புஷ்பகுமாரின் வாகன சாரதியாக செயல்பட்ட ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவு நேற்று முன்தினம் கைது செய்துள்ளது என்ற தலைப்பில் இந்த செய்தி காணப்படுகிறது. தேசிய காயங்கள் தடுப்பு வாரம், வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வு என்ற தொடர்பான புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும், சிறு தொழில் முயற்சியாளர்கள் அபிவிருத்தி குழு உருவாக்கம் என்று திருகோணமலை மாவட்டத்தில் இந்த தொடர்பான அபிவிருத்தி குழு உருவாக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு செய்தியும், உகந்தைமலை முருகன் ஆலய ஆடிவேல் விழா மகோற்சவம் 2025 கொடியேற்றத்துடன் 25ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பம் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் ராயல் மோதி 23 வயது இளைஞன் உயிரிழப்பு என்பது கிழக்கு மாகாண செய்திகளாக காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் ரஷ்யாவிற்கு எதிரான போர், உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்க அமெரிக்கா முடிவு என்ற செய்தியும், இந்தியாவின் தலைமையில் பருவநிலை மாற்ற மாநாடு பிரிக்ஸ் கூட்டறிக்கையில் வெளியீடு என்ற செய்தி, அமெரிக்காவில் பேரிடர் இதுவரை 81 பேர் மரணம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து போராட்டக்காரர்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு, 11 பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம் என்று அது தொடர்பான புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு கென்யாவில் போராட்டக்காரர்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர் என்பது தொடர்பாக இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் உலக செய்திகளாகும். அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளுக்குள் லலித் குகன் வழக்கு சிஐடிக்கு மாற்றம், பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் போனமை தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கை கடைசியாக 2014ஆம் ஆண்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்தார் என்ற செய்தியுடன், தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் கலந்து கொள்க பொதுமக்களுக்கு அழைப்பு என்ற செய்தி, தையிட்டி பகுதியில் தனியார் காணிகளை ஆக்கிரமித்து இலங்கை ராணுவத்தால் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் சட்டவிரோத விகாரை கட்டிடத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. இப்போராட்டம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று புதன்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை மற்றும் நாளை 10 மணி நாளை 10 வியாழக்கிழமை பௌர்ணமி தினத்தன்றும் காலை 6:30 மணி முதல் மாலை 6 மணி வரை கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற உள்ளது. விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்தோடு நடைபெறும் இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களும் இணைந்து பங்கேற்க உள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இப்போராட்டத்தில் அனைத்து சமூக பிரதிநிதிகளும் குடிமக்களும் திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்று புலர்ந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாகவும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக நீண்டு செல்லும் பயங்கரம் செம்மணியில் நேற்று 4 எலும்பு கூடுகள் மீட்பு. செம்மணியில் நேற்று செவ்வாய்க்கிழமை 13வது நாளாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையின் போது புதிதாக 4 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன என்று அந்த தலைப்பு செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முன்பக்க செய்திகளுக்குள் நயினை நாகபூசணி தாயார் இன்று இரதமேறுகிறார். வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய ரதோற்சவ பெருவிழா இன்று புதன்கிழமை காலை 8:30 மணி அளவில் பக்திபூர்வமாக நடைபெற உள்ளது. அதிகாலை 4 மணிக்கு நாகபூசணி தாயாருக்கு விசேட அபிஷேகங்கள் இடம்பெற்று காலை 7 மணி அளவில் வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து விநாயகர் முருகப்பெருமான் சகிதம் நாகபூசணி அம்மான் தேரில் எழுந்தருள இருக்கிறார் என்று அந்த செய்தியும், அதே போல செம்மணி புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம், ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தும். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணைகள் அவசியம் என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தி இருக்கிறது. இதுகுறித்து நேற்று யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் அந்த கட்சியின் வடமாகாண அமைப்பாளர் உமா சந்திர பிரகாஷ் தெரிவித்ததாவது: செம்மணி புதைகுழி தொடர்பான தகவல்களை சேகரித்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இது தொடர்பில் மிக விரைவில் எமது கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் காத்திரமான விடயங்களை எடுத்து கூறுவார். அதேவேளை செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தமிழ் மக்களின் உணர்வுகளுடன் ஒன்றிணைந்த ஒரு விடயம். இவ்விடயத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. அதற்கு சர்வதேச விசாரணைகள் அவசியம். செம்மணி விவகாரத்தில் நான் கூறும் அல்லது வெளிப்படுத்தும் கருத்தை எனது தலைமை ஏற்கும் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. எனது கருத்தை நிராகரிக்கும் நிலை உருவானால் கட்சியை விட்டு வெளியேறவும் தயங்க மாட்டேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், ஓமந்தையில் காணி அபகரிப்பு இடம்பெறாது, அரசாங்கம் உறுதிபட தெரிவிப்பு. வவுனியா ஓமந்தையில் போலீஸ் நிலையம் அருகில் உள்ள காணியை போலீசார் துப்புரவு செய்யவோ புதிதாக கட்டுமானங்கள் அமைக்கவோ உடனடியாக தடை விதிப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், நீதிமன்ற விசாரணைக்கு அரசாங்கம் பூரண ஆதரவு, செம்மணி குறித்து அமைச்சர் நலிந்த. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் உள்ளக விசாரணைகளுக்கு அரசாங்கம் பூரணமான ஆதரவை வழங்கும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியொன்றும், கிருபாகரனுக்கு அச்சுறுத்தல், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்ற வழக்கு தாக்கல் செய்த செம்மணி சித்துவாத்தி மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினர் கிருபாகரன் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
செம்மணியை நோட்டமிட்ட மர்ம வாகனம் எனது வீட்டுக்கு அருகாமையிலும் வந்திருந்தது. என்னை அச்சுறுத்துவதே அதன் நோக்கமாகும். எனினும் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொள்வதில் நான் உறுதியாக உள்ளேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மரத்திலிருந்து தவறி விழுந்தவர் உயிரிழப்பு, தையிட்டி விகாரைக்கு எதிராக இருநாள் போராட்டம், அழைப்பு விடுத்தது முன்னணி என்ற செய்தியும், அதேபோல் டிக்டாக்கில் சர்ச்சைக்குரிய காணொலி, இளைஞன் கைது, மன்னாரில் சம்பவம் என்ற செய்தியும், செம்மணி மனித புதைகுழியில் 600 தமிழர்களுக்கு மேல் புதைக்கப்பட்டிருக்கலாம், சட்டத்தரணி சுகாஸ் பரபரப்பு தகவல். செம்மணி மனித புதைகுழியில் 600க்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்திருக்கிறார். நேற்று செம்மணிக்கு சென்று பார்வையிட்ட பின் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி பாலியல் படுகொலை வழக்கில் சாட்சியாக இருந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் சோமரட்ன ராயபக்ச சொல்லியதை போல 600க்கும் மேற்பட்ட தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அந்த எண்ணிக்கை மேலும் கூடலாமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இவற்றுக்கு நீதி பெறுவதற்கும் நாங்கள் போராடுவதில் உறுதியாக இருக்கிறோம். இந்த இடத்தில் நாங்கள் எமது மக்களிடம் முன்வைக்கிற கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் அனைவரும் இந்த இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். தாயக உறவுகள் மாத்திரமல்லாமல் புலம்பெயர் தேசங்களில் வசிக்கின்ற உறவுகளும் போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலம்தான் செம்மணி மனித புதைகுழிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி என்பது வெறும் செம்மண் கிடையாது. மக்களுக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தின் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கிறோம். இது ஒரு குறியீடு. இத்தகைய குறியீடுகள் தமிழர் தாயகம் எங்கும் புதைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் தெரிவித்த கருத்து இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சுருக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும், தமிழ்நாடு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை லட்சக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் பக்தி பூர்வமாக இடம்பெற்றது என்ற செய்தி. அதேபோல் விளையாட்டு செய்திகளுக்குள் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியை நேரில் கண்டு ரசித்த கோலி என்ற செய்தியும், கிரிக்கெட் உலகையே தன்பால் ஈர்த்த வியான் முஸ்டரின் நெகிழ்ச்சி சம்பவம், அதேபோல புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு வெற்றியை அர்ப்பணிக்கிறேன் ஆகாஷ் தீப் என்ற செய்திகள் காணப்படுகிறது. இவை விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படக்கூடிய செய்திகள். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் புதுக்குடியிருப்பில் வீதி நடைமுறை விழிப்புணர்வு செயற்பாடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இருக்கிறது. அதேபோல இந்திய துணை தூதுவர் காரைநகர் பிரதேச சபையினர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சாகவச்சேரி சந்தைக்கு நகர சபை குழு விஜயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, தனிநபர் காணியை அபகரிக்கும் போலீசார் காணிக்குள் நுழைய போலீசுக்கு தடை விதிப்பு. வவுனியா ஓமந்தை போலீசார் போலீஸ் நிலையம் அருகில் உள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியை ஆக்கிரமித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் நுழைய போலீசாருக்கு வவுனியா பிரதேச செயலகத்தால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. டிப்பர் மீது துப்பாக்கிச்சூடு, சாரதி தப்பியோட்டம். கிளிநொச்சியில் போலீசாரின் சமிக்கையை மீறி சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். தருமபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் சட்டவிரோதமாக அனுமதி பத்திரமின்றி மணலேற்றிய டிப்பர் வாகனத்தை புளியம்பொக்கணி சந்தையில் வைத்து போலீசார் மறித்து சோதனை செய்ய முற்பட்ட போதும் சமிக்கையை மீறி சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் டிப்பர் வாகனம் காற்று போன நிலையில் வாகனத்தை விட்டு சாரதி தப்பியோடி இருக்கிறார். மணல் மற்றும் டிப்பர் வாகனத்தை மீட்ட போலீசார் சாரதியை தேடி வருகிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சட்டத்தரணிகள் களமிறங்க வேண்டும். செம்மணியில் மண்ணை தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஒவ்வொரு நாளும் செம்மணியில் அகழ்ந்தெடுக்கும் அகழ்வு பணிகள் நடைபெறும் போதும் இன்று எத்தனை மனித எலும்புக்கூடுகள் என்ற கேள்விக்குள் இருக்கக்கூடிய ஏக்கம், துயரம், தவிப்பு சாதாரணமானவை அல்ல. ஓ கடவுளே, இந்த மனித எலும்புக்கூடு என் பிள்ளையாக என் உறவாக இருந்துவிடக் கூடாது என்று அந்த பிரார்த்தனை தமிழ் மக்கள் அனுபவிக்கின்ற அவலத்தின் உச்சம் எனலாம். ஆம், காணாமல் போன உறவுகளை தேடுகின்ற உறவுகள் கண்ணீரும் கம்பளியுமாக அலைந்து பல ஆண்டுகளாகின்றன. எனினும் அந்த மக்களின் அவலத்துக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று யாரும் நினைக்கவில்லை. இந்த நிலையில் செம்மணியில் நடக்கின்ற அகழ்வின் போது மனித எலும்புக்கூடுகள் வெளிப்பட்ட வண்ணமாக இருப்பதும் எங்கள் உறவுகளின் மனநிலையை எந்த அளவுக்கு பாதிக்க செய்யும் என்பதை தமிழினமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் செம்மணியில் மீட்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் எங்கள் உறவுகளுடையது என்பதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. ஆக தமிழின அழிப்பின் ஒரு அத்தியாயமே செம்மணி மனித புதைகுழியாகும். ஆம், செம்மணியில் மீட்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்த வல்லன. கூடவே எங்கள் ஈழத்தில் தமிழின அழிப்பை சிங்கள பேரினவாதம் மேற்கொண்டதை ஆதாரப்படுத்த வல்லவை. எனினும் அது தொடர்பில் எங்களின் கவன ஈர்ப்புகளை உலகை வெளிப்படையச் செய்யும். அதிலும் செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் எங்கள் தமிழ் சட்டத்தரணிகள், எங்கள் தமிழ் சட்டத்தரணிகளை பிரதிநிதித்துவம் செய்யும் பிராந்திய சட்டத்தரணிகள் சங்கம் களத்தில் இறங்கி செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கவன ஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். உண்மையில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கொதித்தள வேண்டியவர்கள் எங்கள் தமிழ் சட்டத்தரணிகள். மனித எலும்புக்கூடுகள் தொடர்பில் சர்வதேச நிபுணத்துவ சேவை தேவை என்ற கோஷத்துடன் இது விடயத்தில் சர்வதேச விசாரணை இடம்பெற வேண்டும் என எங்கள் சட்டத்தரணிகள் கூட்டாக கோரிக்கை விட வேண்டும். எனினும் செம்மணி வழக்கை முன்னெடுக்கின்ற ஒரு சில சட்டத்தரணிகளை தவிர ஏனைய தமிழ் சட்டத்தரணிகள் தமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லாதது போல மௌனமாக இருப்பது வேதனைக்குரியது. ஆகையால் ஒட்டுமொத்த தமிழ் சட்டத்தரணிகளும் செம்மணியில் கூடி சர்வதேச விசாரணையை வலியுறுத்த வேண்டும். அவர்களோடும் தமிழ் மக்களும் இணைய வேண்டும். இப்போது அரசுக்கு எதிரானது அல்ல, மாறாக தமிழின அழிப்பை செய்த கொடியவர்களுக்கு வஞ்சவர்களுக்கு எதிரானது, நீதிக்கானது என்பதை நினைவுபடுத்தக்கூடியது என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அரசாங்கத்தின் கொள்கைக்கு மாறாக படையினர் காணிகளை அபகரிக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் செல்வம் எம்பி குற்றச்சாட்டு. இனப்படுகொலை இடம்பெற்றதற்கான வலுவான சாட்சியமே செம்மணி மனித புதைகுழி. ஈழத்தமிழர்கள் மீது பௌத்த மேலாதிக்கவாதிகளால் புரியப்பட்ட மிக மோசமான படுகொலைக்கான பிரதான சாட்சியமாகவே முள்ளிவாய்க்காலை போன்று செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியை அடையாளப்படுத்த முடியும் என பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல 5000 போலீசாரை ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை, ரம்புட்டான் சாப்பிட்ட சிறுவன் உயிரிழப்பு, அதிர்ச்சி அடைந்த தாயார் வைத்தியசாலையில் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழின் முற்பக்க செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழியில் 56 எலும்புக்கூடுகள் அடையாளம் என்ற தலைப்பில் இந்த செய்தி காணப்படுகிறது. இதுதான் தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியாகவும் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழியில் கால் முடங்கிய நிலையில் மனித எலும்புக்கூடு மீட்பு என்ற தலைப்பில் அது தொடர்பான புகைப்படமும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் கால் முடங்கியவாறு நேற்றைய தினம் எலும்புக்கூடொன்று அடையாளம் காணப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. செம்மணி வழக்கு தாக்கல் செய்தவருக்கு அச்சுறுத்தல் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், செம்மணியில் எதிர்பாராத பல மர்மங்கள் புதைந்திருக்கிறது என்ற ஒரு தலைப்பிலும் இந்த செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அரசு பூரண ஒத்துழைப்பு என்ற ஒரு செய்தி, வடமாகாணத்தில் போதைக்கு அடிமையாவோர் அதிகரிப்பு, மறுவாழ்வு நிலையம் உடன் தேவை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி புகைப்படம் தாங்கியவாறு இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மணல் கடத்திய டிப்பர் சுட்டுப்பிடித்த போலீசார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கள்ள மணல் கடத்தலில் போலீசாரின் வாகனமும் ஆளுநர் கூட்டத்தில் சுட்டிக்காட்டு என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஒரு சில போலீசாருக்கு சொந்தமான டிப்பர் வாகனங்கள் சட்டவிரோத மணல் ஏற்றும் செயல்பாட்டில் ஈடுபடுவதன் காரணமாகவே வடக்கில் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியாத நிலை இருப்பதாக ஆளுநரிடம் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காணியை அபகரித்து விகாரை கட்ட முயற்சி மக்கள் ஒன்று கூடியதால் பதற்றம் என்றவாறு தினக்குரல் நாளிதழின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமையவே விசாரணைகள் இடம்பெறும், அரசாங்கத்தின் நிலைப்பாடு இதுவே, அமைச்சர் நலிந்த உறுதி. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்றம் வழங்கும் உத்தரவுக்கு அமைய உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதீச தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் பிரபாகரனை கண்டுபிடித்த நாட்டில் செவ்வந்தியை பிடிக்க திணறுகின்றது அரசு, சாமர சம்பத் எம்பி விசனம் என்ற செய்தியும், முச்சந்தி முரளியுடைய செய்தியாக செவ்வந்தியையே பிடிக்க முடியாதவை செம்மணியில் கொலை செய்தவையை எப்படி பிடிப்பினம் பாருங்கோ என்ற தலைப்பிலே முச்சந்தி முரளியுடைய கருத்து பிரசுரிக்கப்பட்டிருக்கு. அதே போல ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக முழங்கால் மடங்கிய நிலையில் செம்மணியில் என்பு தொகுதி மீட்பு, செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் புதிய தடயவியல் ஆய்வு தளமாக இரண்டாவது புதைகுழி பிரகடனம் என்ற செய்திகள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. அதே போல நாகபூசணி அம்மனுக்கு இன்று தேர் என்ற செய்தியும், போலீசாருக்கு சொந்தமான டிப்பர்களும் மணற்கடத்தல்களில் ஆளுநரிடம் முறைப்பாடு, யாழ்ப்பாணத்தில் போலீசாருக்கு சொந்தமான டிப்பர்களிலும் சட்டவிரோதமாக மணல் கடத்தப்படுகிறது என்று வடக்கு ஆளுநரிடம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியும், போலீஸ் சீருடையில் டிக்டாக் இளைஞருக்கு விளக்கமறியல், அதேபோல ஓமந்தை அரசகாணியில் விகாரை அமைக்கும் முயற்சி மக்களால் தடுத்து நிறுத்தம், போலீசார் தொடர்ந்தும் அடாவடி என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் இலங்கையில் 2027ஆம் ஆண்டில் சொத்து வரி அறிமுகம். இலங்கையில் 27ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் சொத்து வரி ஒன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி, ஜனாதிபதி அனுர உறுதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை நிலைநாட்ட அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல கட்டாக்காளி கால்நடைகளின் இருப்பிடமான மைதானம் வடமராட்சி கிழக்கு மக்கள் விசனம் என்ற செய்தியோடு உதயனுடைய புதன் பொய்கையாக ஜூலை கலவரம் இலங்கையின் வரலாற்றையே மாற்றி எழுதிய திருநெல்வேலி 1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரம் தொடர்பான ஊடகவியலாளர் MI Mubarak அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அலைகடல் நடுவே ஆர்ப்பரிக்க தேரில் பவனி வருகின்றாள் தெய்வத்தாய் நாகபூசணி என்று இன்றைய நாகபூசணி அம்மனுடைய தேர் திருவிழா தொடர்பான கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நைனே நா குமாரசூரியர் அவர்களுடைய கட்டுரையாக அது அமைந்திருக்கிறது. அதே போல செம்மணி அமைதி பெருவழியில் விளைந்த சடலங்கள் என்று பொன்னையா சிந்துயன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல போர்க்களம் புதைகுழிகளும் கருத்துரை கிளிநொச்சி கட்டளை தளபதி மாவட்ட செயலருடன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இருக்கிறது. காத்தவராயன் சிந்தனடை கூத்து இணுவை தமிழ்ச் சங்கத்தின் ஆதரவில் இணுவில் இளம் தொண்ட சபை மற்றும் சன்னாடக குழு ஆகியன இணைந்து நடாத்தும் காத்தவராயன் சிந்தனடை கூத்து மற்றும் முட்டை சிறுவர் நாடகம் ஆகிய நிகழ்வுகள் நாளை வியாழக்கிழமை மாலை 5:30 மணியளவில் இணுவில் அறிவாலய மண்டபத்தில் நடைபெற உள்ளன. நிகழ்வில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை ஆண்டு நிறைவு நிகழ்வு. யாழ் பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை ஆரம்பிக்கப்பட்டு 20 ஆண்டுகளை பூர்த்தி தினத்தையொட்டி பல்கலைக்கழக சட்டத்துறையின் ஏற்பாட்டில் விசேட நிகழ்வு ஒன்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ் பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி கலையரங்கில் இடம்பெற்றது என்ற புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பசுமை அமைதி விருதுகள் வழங்கும் விழா என்று அது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்கள் நேயர்களே, சிறியொரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.